என்ன கௌசு, என்ன பண்ற?
ம்
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு ஸ்பெஷல் தான்.
ஆ, இன்னைக்கு ஸ்பெஷல் தானா? நகரம் எடுத்தியா?
ஆமா, எவ்வளோ பெருசா இருக்கு பாத்தியா?
கரு
எவ்வளோன்னு சொல்லு.
எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருப்பாங்க? இரநூறுவா வாங்கியிருப்பாங்களா?
நூறுரூவா அரை கிலோ அதுவும்.
நூறுரூவா தானா? அரை கிலோ
ஆனால் ஒரு கிலோ இரநூறுவா தானே.
நிறையா தான் இருக்கு கௌசு
அது எனக்கு எவ்வளோ இருக்கு பாருங்க. நல்லா இந்த ஊருக்கு வந்து நல்லா மீனாக சாப்பிட்றோம்ல, அதுவும் கம்மி கம்மி விலை.
இந்த ஊர்லையா? ம்,
இறாலாம் ஐம்பது ரூபா. ஆனால் சின்ன சின்னதாகவே இருந்துச்சு. ஆனால் அரை கிலோ ஐம்பது ரூபா. வாங்கல, அது சூடு இல்லை.
நீ இப்படி மீன் கருவாடு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க. கா அது எப்படி சாம்பார் வைக்கிறது மட்டும் ஒரு மாதிரி ஆயிடுற? கேட்குறேன்.
நேற்று வெள்ளிக்கிழமை சாம்பார் தான் வச்சான்.
ஏ சாம்பார் தான் வச்ச?
ம்
இல்லை, வாரத்துல நாலு நாள் அஞ்சு நாள் மீன் ஆயிருது, ஒரு நாள் தானே சாம்பார் வைக்கிற.
ம்
ம்
ஆ சரி, நேற்று சாம்பார் வச்சேன், காலியாச்சா? இப்போ குழம்புக்கு தேடி இப்போ இது நல்ல வேளை மீன் வந்துச்சு. அதனால இப்போ மீன் வைக்கிறதுனால எப்படியும் ரெண்டு நாள் மூணு நாள் ஓட்டிங்க.
ஆ
இங்கே அங்கிட்டு இங்கிட்டு கொடுக்கறதுனால வரவும் மாட்டேங்குது.
சரி சரி,
சரி, அந்த சா சோறு மட்டும் கிண்டி விட்டு சொல்லிட்டு தீய உள்ள தள்ளிட்டு.
அதில் பாதி வேலை என்ன வாங்க. என்ன கிளம்பண்டி வேலை கிளம்பு வர்றது இல்லையா? நீ எவ்வளோ நேரம் ஆகுது பாருவேன்.
சரி சரி, அவ்வளோதான்.
இவ்வளோ நேரம் நான் பாப்பா ஆட்டிட்டு இருக்கேன், பாப்பா ஆட்டிட்டு வந்துட்டு இருக்கேன்.
என்ன பண்றது, நைட்டு போல தூங்கவே மாட்டேங்குது.
நைட்டு தூங்க அதான் தூக்கம் இல்லாமல் தான் நாங்களும் இருக்கோம். இன்னும் வேகலையே.
வேவலையில.
ஆமாம் வேகலை.
ம் ம்
சரி கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிறியா? ம்,
ம்
சீக்கிரம் கிளம்புனா தானே நானும் டயத்துக்கு போக முடியும் சார்.
சரிப்பா.
ஓகே, இன்னைக்கு மீன் குழம்பு, நகர மீன் குழம்பா?
எஸ், ஆமா.
ம், உங்கள் கைவரிசையை காட்டுங்க. சூப்பராக இருக்கும்.
என்ன இருக்கு?
அன்னைக்கு சூப்பராக வச்சுருந்தேன்,
ம்
இன்னைக்கு சூப்பராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, எல்லாரும் கூப்பிடு சாப்பிட.
ஓகே பாய். ம், யாரை கூப்பிட சொல்கிற?
இந்த நம்மளை பார்ப்பாங்கல்ல அவங்களும்.
சரி, நீ குழம்பு சாப்பாடுனா ரெடி பண்ணி வை. கண்டிப்பாக நம்ம சொந்தங்களை பூரா சாப்பிட கூப்பிட்றேன்.
சரி.